Hi friends, welcome to YELLOW RICE COOKING CHANNEL. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லா வீட்லேயும் சட்டு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி ஏன் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். வாணலியை அடுப்பில் வச்சுட்டு 1.5 ஸ்பூன் நெய், முந்திரி திராட்சையை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது இந்த பவுலில் ஒரு பவுல் ரவை எடுத்துருக்கேன். ரவையை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ரவையை நம்ம எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு கேசரியோட டேஸ்ட்டும் பக்குவமும் நல்லாவே வருங்க. இப்போ ரவையை பொன்னிறமாக வறுத்தாச்சு. அதை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப் அளவு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரானாலும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏலக்காய் ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். இப்போ ஃபுட் கலரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் வறுத்து எடுத்து வச்சுருக்கிற ரவையை அது கூட சேர்த்து அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக கலந்து விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா ரவை கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா ரவை நல்லாவே வெந்து வந்தாச்சு. இப்போ நல்லா கெட்டி தன்மையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எந்த பவுலில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் சர்க்கரை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொறுமையாக கிண்டி விடுங்க. ஸ்வீட் எக்ஸ்ட்ரா தேவைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த ஒரு பவுல் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்த உடனே நல்லா இலகி வந்தாச்சு. சர்க்கரை நல்லா ரவை கூட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து 1.5 ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கிண்டு கிண்டு கிண்டி விடுங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் ரவை நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. நம்மளோட கேசரி ரெடி. அப்புறம் என்னங்க, வறுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கிற நட்ஸ் எல்லாம் அதில் தூவி நல்லா ஒரு கிண்டு கிண்டு கிண்டிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். நம்மளோட சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி ரெடி. அப்புறம் என்னங்க, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.